வழிநடத்துவதற்கு எனக்கு தக்க பலமாக தக்க துணையாக பக்க பலமாக இருந்த புஷ்பராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கின்ற போற்றுதற்குரிய சகோதரர் எங்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற லட்சுமி குமரன் என்கின்ற ராஜ்குமார் மகாலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்விலே பேசிய மருத்துவமனையினுடைய செயலாளர் உயர்நிலைக்குழு உறுப்பினர் சாய் கிருஷ்ணா அவர்களே, வழக்கறிஞரணியினுடைய தலைவர் உயர்நிலைக்குழு உறுப்பினர் என் அருமை சகோதரர் தம்பிக்கோட்டை பாலமுருகன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று தன்னுடைய உரையினை தெளிவாக தந்த வீராங்கனை என்னுடைய ஆற்றல் மிகுந்த சகோதரி விக்டோரியா மைக்கேல் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று நமக்கெல்லாம் செய்திகளை வண்டி வைப்பதற்காக இந்த நிகழ்வில் எனக்கு கிடைத்த எதிர்பாராத முத்தம் நெல்லை எங்கள் சொத்து பவிராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி இந்த நிகழ்வை வாழ இந்த அமைப்பை வாழ வைக்க வேண்டும் என்று வாழ்த்தி அமைந்திருக்கின்ற மன்னார்குடி தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பக்கபலமாக தக்க துணை இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற உயர்நிலை குழு உறுப்பினர்கள், நான் யாரையாவது விட்டுவிட்டால் மன்னிக்கவும், மிக நீண்ட பட்டியல். ஏனென்றால் கடல் எவ்வளவு பெரியதோ அதைவிட பெரியது நம்முடைய தலைவருடைய மனமும். உயர்நிலை குழு உறுப்பினர் பட்டியல் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் கூட நீண்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர் மனது அப்படிப்பட்டது. யாருக்கு வேண்டுமானாலும் எந்த பதவி வேண்டுமானாலும் தருவதற்கு ஒரு நாளும் தயங்க மாட்டார். அப்படிப்பட்ட உயர்நிலை குழு உறுப்பினராக மாத்திரமல்ல, நம்முடைய பாண்டிச்சேரியினுடைய அமைப்பாளர் என ஆருயிர் சகோதரர் பழனிவேல் அவர்களே, பழனிவேலுக்கு பக்கபலமாக தக்க துணையாக இருக்கின்ற என் ஆருயிர் சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, பாண்டிச்சேரியினுடைய விஜயானந்த் அவர்களே, பாண்டிச்சேரியினுடைய அபண்டராஜ் அவர்களே, எனக்கு நான் குமரியிலிருந்து துவங்கலாம் என்று கருதுகிறேன். நெல்லை நமது எல்லையாக இருந்தாலும் கடல் எல்லை குமரிதான் நம்மை காக்கின்ற மண். அந்த குமரி நம்முடைய தலைவருக்கு தந்திருக்கின்ற அருட்கொடை வெட்டி வா என்றால் கட்டி வருகிற உயர்நிலை குழு உறுப்பினர் குமாரசாமி அவர்களே, அந்த நாகர்கோவில் மண்ணிலே தலைவர் விரல் நீட்டி மடத்தில் வினையாற்றி முடிக்கின்ற எங்கள் பந்தய குதிரை லால் அவர்களே, அதை தவிர்த்து மதுரையில் தலைவருக்கு வாய்த்திட்ட முத்துக்குமார் அவர்களே, ஜவஹர் அவர்களே, அதே போல சிவகங்கை மாவட்டத்தில் இந்த அமைப்பை வழிநடத்துகிற அருவூர் சகோதரர் பிரகாஷ் அவர்களே, திருச்சியிலே உயர்நிலைக்குழு உறுப்பினர் என் அன்பு சகோதரர் இளங்கோவன் அவர்களே, என் அன்பு சகோதரி கரோலின் அவர்களே, என் அன்பு சகோதரர் மூத்தவர் வாசுதேவன் அவர்களே, என் அன்பு சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, அதே போல கோவை தலைவருடைய புண்ணிய பூமி ஆகையினால் கோவைதான் நம்மையெல்லாம் வழிநடத்த வேண்டியவன். கோவையில் தான் அதிகமான உயர்நிலை குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். கோவை சண்முகம், கோவை சந்திரன், கோவை ராமச்சந்திரன், கோவை மாந்தில், கோவை கோவை ஊட்டி மணிகண்டன், அதே போல சென்னை ரவி, அதே போல சென்னை இளங்கோவன், கள்ளக்குறிச்சி, அதே போல் திருப்பூர் குருசாமி, இன்னும் இந்த பெயர் பட்டியலை படித்துக் கொண்டே இருக்கலாம். நான் யார் பெயரையும் விட்டதால் அவர்கள் முக்கியமானவர்கள் என்று இல்லை என்று கருதி விடாதீர்கள். நான் என் இதயத்தில் எப்பொழுதுமே ஆக்கிரமித்திருக்கின்ற பல பேர் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் சேலம் ஜாகீர். நான் அவரை இன்று வரையிலும் இந்த மேடையில் இருக்கின்ற நேரம் வரையிலும் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் இந்த அமைப்பிற்காக அல்லும் பாடுபடுகின்ற ஜாகீர் உள்ளிட்டவர்களே, திருவாரூர் மாவட்டத்தில் பல உயர்நிலை குழு உறுப்பினர்கள் நம்முடைய மாறன் இருக்கிறார். அதே மாதிரி கொழுமா கொழுமாங்குடியில் இருக்கிறார் நம்முடைய திருச்சி சம்பத்குமார். இது போன்று நம்முடைய திருப்பூர் சம்பத் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தால் பேசுபவர்களுக்கு, நான் கேட்பவர்களுக்கு சலிப்பு தட்டிவிடும். ஆகவே தொகுதி வாரியாக பல பேரை நாங்கள் நியமித்திருக்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அதிகமான நபர்களை அள்ளி கொண்டு வந்திருக்கிற அருகிலே இருக்கின்ற புதுக்கோட்டை சார்ந்த பொன்னுசாமி, புதுக்கோட்டையினுடைய தர்மர் எனக்கு இங்கே வாழ்த்து தெரிவித்ததற்காக சொல்லவில்லை. அவர் ஒரு ட்ரெயினர், ஏ பி மதிவாணன், என்னுடைய நெஞ்சம் நிறைந்த எனக்கு நான் பணிபுரிந்த இடத்தில் முன்னோடியாக இருந்தவர். அதை போல தஞ்சையை பொறுத்தளவில் தஞ்சை மாவட்ட தலைவர் சாமிநாதன், மாவட்ட செயலாளர் கண்ணன் உள்ளிட்டவர்களே, சிவகங்கை மாவட்டத்தில் நம்மை அமைப்பை வழிநடத்துகிற அனந்த கிருஷ்ணன் அவர்களே, திருவாரூர் மாவட்டத்தில் நம்முடைய அமைப்பை வழிநடத்துகிற வெங்கடேசன் அவர்களே, அதே போல நாகை மாவட்டத்தில் நம்முடைய அமைப்பை வழிநடத்துகிற ஞானசேகரன் அவர்களே, கடலூர் மாவட்டத்தில் அமைப்பை வழிநடத்துகிற மோகனன் அவர்களே, கள்ளக்குறிச்சியிலே நம் அமைப்பை வழிநடத்துகிற ஆர் ஏ பிரபாகரன் உள்ளிட்டவர்களே, மயிலாடுதுறை வெங்கடேசன் உள்ளிட்டவர்களே, பெரம்பலூரின் ரஞ்சித்குமார் அவர்களே, அரியலூர் சேகர் அவர்களே, அதே போல கரூர் மாவட்டத்திலே நம்முடைய வடை அமைப்பை எஸ் பி செல்லத்துறைக்கு பக்கபலமாக இருக்கிற பாலசுப்ரமணியன் அவர்களே, அதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த அமைப்பை வழிநடத்துகிற முத்துக்குமார் அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் உதயா அவர்களே, இன்னும் பல பேரை நான் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் பட்டியல் நீண்டு கொண்டுதான் இருக்கும். இறுதியிலே நன்றி உரையாற்ற இருக்கிற இந்த நிகழ்ச்சியில் நான் நடத்தினேன் என்று சொன்னால் என்னை விட அதிகமாக உழைத்திருக்கிற உழைப்பாளி என் ஆருயிர் சகோதரர், என் இதயம் கவர்ந்த உயர்நிலை குழு உறுப்பினர், அகில இந்திய இணை செயலாளர், என்னுடைய குருநாதர் வெற்றியாளர் செல்வகுமார் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி, சார், இந்த நிகழ்ச்சி ஒரு நாற்பது நாட்களுக்கு முன்னாலேயே நடந்திருக்க வேண்டும். தலைவர் அவர்கள் விபரீதமாக.